ஹலோ மக்களே, welcome to Telly Talks. மீண்டும் PROMO ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஸ்டார்ட் மியூசிக்கில். சிறகடிக்க ஆசை வர்சஸ் மகாநதி டீம் இந்த வாரம் வந்து போட்டி போட இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோவை மூணு PROMO ரிலீஸ் பண்ணிட்டு அதில் மூணு ப்ரோமோவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிவ் பண்ணிட்டாங்க, ப்ரைவேட்டில் வச்சுட்டாங்க. ஸோ அதனால நமக்கு தெரியவே இல்லை. ஸோ என்ன என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து ரெண்டு ரீசன் சொல்லியிருந்தேன். ஒன்று, போஸ்ட்போன் பண்ணியிருப்பாங்க நெக்ஸ்ட் வீக், அதர்வைஸ் எடிட்டிங் மிஸ்டேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி. எஸ், அது வந்து எடிட்டிங் மிஸ்டேக் தான். அதனால தான் ப்ரோமோஸை வந்து கொஞ்ச நேரம் ப்ரைவேட்டில் வச்சுருந்தாங்க. இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு PROMO வந்து இல்லை, ரெண்டு PROMO வந்து இப்போ டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எந்த ப்ரோமோவை டெலீட் பண்ணியிருக்காங்க, அதாவது பெர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை டீம் எவ்வளோ வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரியா வந்து மணி அந்த சூட் கேஸ் எடுத்துகிட்டு வராங்க. அதை ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது எப்பவுமே ஹைட் பண்ணிடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த முட்டைலாம் வாங்கினாங்கன்னா அதெல்லாம் கூட ப்ரோமோவில் காமிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் அவங்க வின் பண்ணதையே அப்படியே ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அந்த ப்ரோமோவை இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எடிட்டிங் மிஸ்டேக் நடந்திருக்கு. ஸோ அதனால ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூ ஆகி அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த ப்ரோமோ வந்து நிறைய பேர் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால ட்ரெண்டே ஆகிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்காத மாதிரியே காமிச்சிருப்போம் இப்போதைக்கு. அது மட்டும் தான் ரீசன். PROMO ரிமூவ் பண்ணிட்டு ஒன்ஸ் அகைன் இப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் அந்த ஒரு PROMO மட்டும் இப்போதைக்கு வராது. அதை மறுபடியும் எடிட் பண்ணி அவங்க எவ்வளோ மணி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்றத மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு ஒன்ஸ் அகைன் அந்த PROMO வந்து ஆட் பண்ணுவாங்க விஜய் டெலிவிஷன் யூடியூப் சேனலில். ஸோ இப்போ எல்லாரும் ஹாப்பியாக போயிட்டு யூடியூப்லேயே பார்த்து ட்ரெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.